அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து கந்தர் அலங்காரத்துலேருந்து நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் அந்த பாடலை தான் நம்ம படிக்க போகிறோம். முதல்ல படிக்கிறதை பாருங்கள். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் என் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. இந்த பாடலோட வரிகள் நான் படிக்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சுக்கிருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அருணகிரிநாதர் ஐயா வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, நாள் நாள் என் செய்யும், நாள் என் செய்யும்னா இன்னைய நாள், இன்னைய நாள் நம்மளுக்கு மாடி அந்த கடைக்காரன் இந்த கடைக்காரன் வருவான், தலைவலிக்கு அப்படி எதுவும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த பாடலை படித்தோம்னா அந்த நாள் வந்து நம்மளுக்கு நல்ல நாளாகவே அமையும். அதுக்கு தான் நாள் என் செய்யும் வினை. வினைங்கிறது நம்ம போன ஜென்மத்தில் என்ன வினைகள் செஞ்சுருந்தாலும் இப்போ நம்ம என்ன வினைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த வினைகள் வந்து தீர்ந்து போகும். முருகரை கும்பிட்டோம்னா நாள் நம்ம அந்த நாளில் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த நாளும் நம்மளை ஒன்றும் செய்யாது. நம்மளோட அறியாமையால் செஞ்ச நல்வினை தீவினைகள் எதாக இருந்தாலும் அதுவும் நம்மளை ஒன்றும் செய்யாது. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். கோள்கள்னால் இப்போ வந்து சனி பெயர்ச்சி நடக்கு, அவங்களுக்கு அவங்களுக்கு ராகு பெயர்ச்சி நடக்கு அப்படின்னு சொல்லுதாங்க. அதால் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம முருகரை கும்பிட்டோம்னா நவ கிரகங்களும் முருகருக்கு தான் அடிமை. நம்ம முருகரை கும்பிட்டோம்னா அந்த நவ கோள்களும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். எதுவுமே நம்மளை வந்து அண்டாது முருகரை பா கும்பிட்டோம்னா. அதுக்கு தான் அருணகிரிநாதர் ஐயா வந்து செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று. கூற்றுவன்னா யமன். யமனே வந்தாலும் நம்ம முருகரை நினச்சோம்னா யமன் கூட நம்மக்கிட்ட வர முடியாது. அதுக்கு தான் கூற்றென் செய்யும் குமரேசர். குமரேசரோட இரு தாளும் சிலம்பும் சதங்கையும். குமரேசரோட இரு கால்கள், அவரோட சிலம்பு, அவரோட தண்டை, அவரோட முகம், அவரோட பன்னிரு தோள்கள், இது எல்லாமே அவருக்கு வந்து ஆறு முகம். அப்போது பன்னிரெண்டு தோள்கள் இருக்கும். அப்படி அவங்களோட பன்னிரு தோள்கள், அவரோட கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. நம்ம வந்து நம்ம முருகரை அப்படின்னு நினச்சி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அவரோட பாதம், அவரோட சிலம்பு, சதங்கை, தோள், முகம் எல்லாமே நம்ம முன்னே வந்து நிற்கும்போது எதுவுமே நம்மளை ஒன்றும் அசைக்க முடியாது. அதை தான் அந்த பாட்டில் வந்து அருணகிரிநாதர் ஐயா வந்து நம்மளுக்கு இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதனால் நம்ம வந்து இந்த பாடலை கண்டிப்பாக படிக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் என் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. நம்ம முருகர் இருக்கும்போது நம்மக்கிட்ட எதுவுமே நம்மக்கிட்ட வராது. அதனால தான் நம்ம வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து நிதானமாக யாருனாலும் அமைதியாக பேசுங்க, தீவினைகள் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முருகர்கிட்ட சரணடையுங்க. அவரோட நாமத்தை எப்பவும் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் நம்மக்கிட்ட வராது. இதை கண்டிப்பாக எல்லோரும் பின்பற்றுங்க. கண்டிப்பாக இந்த இந்த நாளென் செய்யும் பாடலை வந்து டெய்லி படிச்சிருங்க. எப்போலாம் தோணுதோ அப்போலாம் படிங்க. உங்களுக்கு எந்த வினைகள் வந்தாலும் அப்படியே விலகி போயிறதை நீங்கள் கண்கூடாவே பார்ப்பீங்க. இதை நாங்கள் உறுதியாக நான் சொல்லுவேன், இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. இந்த பாடல் வரியை நீங்கள் நாளென் செய்யும்னு யூடியூப்பில் அடித்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரிகள் வந்துடும். நீங்கள் அதை எழுதி வைங்க. கந்தர் அலங்காரத்தில் நாளென் செய்யும், கந்தர் அலங்காரம் நாள் என் செய்யும், இந்த பாடலை நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிடுங்க நோட்டில். நேற்று உருவாய் அருவாய் சொன்ன மாதிரி இன்றைக்கி நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் குறளை எழுதி வச்சுட்டு இதை நீங்கள் படிச்சுக்கிட்டே வாங்க. உங்களோட எந்த கஷ்டங்கள்னாலும் அப்படியே நிவர்த்தி ஆயிரும். நீங்கள் அப்படியே முருகரை வந்து அவரை சரண் அடைய அடைய நம்மளுக்கு வந்து வந்த துன்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போவதை நீங்கள் கண்கூடாவே பார்ப்பீங்க. கண்டிப்பாக இதை உறுதியாக நம்பிக்கையாக அந்த பாடலை நீங்கள் படிங்க. உங்களுக்கு எந்த வினைகளும் எதுவுமே கிட்ட வராது. இதை நான் உறுதியாக கண்டிப்பாக உறுதியாக சொல்லுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவா. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் புதிய பதிவுடன் பார்ப்போம். க கண்டிப்பாக எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு தாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இது நிறைய பேருக்கு போகும். கண்டிப்பாக எல்லோரும் ஆதரவு தாங்க. அரோகரா.